பாருப்பா, ஒரு வெள்ளரி பழம் இருக்குப்பா, எடுத்து அறுத்து கொடுக்கிட்டாப்பா. சூப்பர் பழம். இதை பாருப்பா, இது பாரு, செடியோட இருக்குது பாரு, பாரு செடி செடியோட இருக்குது பாரு. சூப்பர் பழம், செடியிலே பழுக்கிற பழம், அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
தட்டு அப்படியா?
ம்.
அப்படியே ஆஃப் பண்ணணும்.
Three
பழம் அருமையாக இருப்பான். கட் பண்ணி உனக்கு அரிஞ்சு சாப் கொடுக்குறேன். நல்லா தான் பார்த்து சொல்லு.
எங்களுக்கு பட்டு.
அருமையாக இருக்கும் பழம், முலாம் பழம். இது வெயிலுக்கு தண்ணி தாக்கிறதுக்கு அருமையாக சாப்பிட்லாம். நீ சாப்பிட்டு பாரு மாமா.
யோ யோ சூப்பரா சூப்பரா இருக்குது மச்சான் மச்சான் மச்சான், நல்லா அருமையா இருக்குது.
மாமா சாப்பிடு மாமா. அருமை அருமையான பழம், முலாம் பழம்.
ஐயோ ஏதி அது? அட முலாம்பழம் அது.
இது பூரா பார், இது பூரா இயற்கையாக நம்ம கையில் விளைஞ்சி சாப்பிட்றோம். கடையில் வா, அருமையாக இருக்கும்.
சர்க்கரையா சர்க்கரையா போட்டலையா இதுக்கா? ஐயோ தமிழா நீ ஒரு சாப்பிடு. தமிழா தமிழ் நீ ஒரு சாப்பிடியா?
இங்கே பாருப்பா, சூப்பராக இருக்கும் சாப்பிட சாப்பிட. அருமையாக இருக்குது பழம், சூப்பராக இருக்குது பழம்.
Super super.
இங்கோ
ஏ மைசூர் நல்லா இருக்குது அது.
இந்தா, நீ ஒன்று சாப்பிடுந்தா, நீ ஒன்று சாப்பிடுப்பா.
தேன் மாதிரியா?
குளிர்ச்சியாக இருக்க சாப்பிடு. வெயிலுக்கு அருமையான கூழுக்கு பழம் இது.
three
இது இதையே வந்து வீட்டுக்கு எடுத்து போனோம்னா ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். இனிப்பு பத்தாதவங்க சக்கரை போட்டு சாப்பிட்லாம். ஆனால் நாங்கள் கழனிலே சாப்பிட்றதுனால எங்களுக்கு பழம் அருமையாகவும் இருக்குது. எங்களுக்கு சக்கரை கூட தேவையில்ல, அருமையாக இருக்குது பழம்.
ஐயோ சர்க்கரையே தேவையில்லையா? சூப்பராக இருக்கு அது. சர்க்கரையே தேவையில்லையா?
ஆ பசங்களுக்கு இந்த வெயிலுக்கு கொடுங்க, உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி.
அருமையாக இருக்கியா?
என்ன எதுவுமே உடம்புல அந்த நம்சல் கிம்சல் எதுவுமே வராது. சும்மா அருமையாக இருக்கும், ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கும் பசங்க.
three.
இந்த பழத்தை பாருங்க எப்படி வெள்ளையர் பழம் தான் இது, முலாம்பழம். இந்த முலாம்பழம் சும்மா லேசாக சாப்பிட்டு போகிற, சர்க்கரையே போட தேவையில்ல. தித்திப்பா இருக்கும். அப்படியே நாக்கில் அப்படியே தண்ணி ஒழுகும். அப்படியே இதை பத்து ரூபா கொடுத்தாங்க அஞ்சு ரூபா கொடுப்பாங்க, வாங்கிக்க. ஃப்ரீயாக கிடைக்கும்.
நீ போ போன செக்ஷனே சொல்கிற
கொல்லியில் அணிந்த ரோட்டில் விற்கிது. ஈஸியாக ஈஸியாக ரோட்டில் அணிந்த ரோட்டு ரோட்டில் விற்கிது.
ஈசிஆர் ரோட்டில் எங்கே வேணா வைக்குது.
வாங்கி சாப்பிடுங்க. உடம்பு நல்லா கூலிங்காக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்லாம், பெரியவங்க சாப்பிட்லாம், வயசானவங்க சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்லாம். நம்ம அப்படியே வாங்கிக்கணும். ஊருக்கு சொந்தக்கார வீட்டுக்கு எடுத்து போகலாம்.
இது நீர், இது இது வந்து நீர் சத்து, உடம்புக்கு நீர் சத்துப்பா.
பத்து பழம் பதினஞ்சு பழம் எடுத்து போய் கொடுக்கலாம். அது நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சிருக்கலாம். எந்த இதெல்லாம் வேணாம்.
இது உடம்புக்கு நீர் சத்து. டாக்டர் சொல்லியிருப்பாரு நீர் சத்துன்னு. எல்லாம் பயப்படாம வாங்கி சாப்பிடுங்க.